ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. நம்ம இது முடிக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோஸாக போட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோ மாதிரி ஒரு சூப்பரான ஆப் தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப குழப்பமா இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நம்ம வந்து work from home job details வந்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு டெலிகாலிங் ஜாப் ஒரு வீடியோ, டேட்டா என்ட்ரி ஜாப் ஒரு வீடியோ, இந்த மாதிரி தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். எல்லாமே சேர்த்து ஒரே ஆப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப் தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அது என்ன ஆப் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுமா? ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா? சரி, அப்போ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அது கேட்கிறேன் என் சாமிய.
100 ஜென்மம் நமக்கு போதுமா? வேற வரம் ஏதும் கேட்போமா?
நான் சொல்ல போகிறேன் இந்த ஆப்பில் 45 lakhs plus customers வந்து ஆல்ரெடி வந்து ஆக்டிவ் யூசர்ஸாக இவங்ககிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆப் வந்து ரொம்பவே சென்சிபிளான ஒரு ஆப்பு. இதில் ஏகப்பட்ட சாய்ஸஸ் இருக்குது. ஒன்றுமே புரியலையா? இப்போ சொல்கிறேன். அந்த ஆப்போட நேம் வந்து funngro அப்படிங்கிறது தான் இந்த ஆப்போட நேமு. நான் சொல்கிற எல்லா ஆப்போட லிங்க்குமே கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பில் நீங்கள் மந்த்லி 10,000 கிட்ட earn பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக உங்களால் earn பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் earn பண்ணுற அமௌண்ட்டை உங்களுடைய யூபிஐக்கு நீங்கள் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். யூபிஐ மட்டும் இல்லாமல் பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆப்லேயே டெலிகாலர் மட்டும் இல்லாமல் ஃபீல்டு சேல்ஸு, செக்யூரிட்டி கார்டு, அப்புறம் பேக் ஆஃபீஸ் ஒர்க்கு, இந்த மாதிரி 70+ கேட்டகரிஸில் வந்து ஒர்க் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு டெலிகாலிங் மட்டும் இல்லாமல் data entry, safety guard, safe guard, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இதில் எது சாய்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுதோ அதில் வந்து இப்போவே ஜாயின் பண்ணி அமௌண்ட் earn பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் டெய்லியுமே ஒவ்வொரு ஸ்பின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். அதாவது ஸ்பின் வீல்னு சொல்லுவாங்கள்ல, சுற்றி விட்டு எதில் நிற்கிதோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அமௌண்ட்டாக இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் ரொம்பவே ஃப்ரெண்ட்லி இன்டர்ஃபேஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்ஃபேஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? நம்ம என்னென்ன ஜாப் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. 2500+ பிராண்ட் வந்து இவங்க வந்து இந்த ஆப்பில் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச பிராண்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணிக்க முடியும். இந்த இன்டர்ஃபேஸில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டோட்டலாக earn பண்ணுற ஏர்னிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் லைவாக நம்ம பண்ணிகிட்டு இருக்க ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறதுக்காக அவங்க வந்து வியூ ஆல் கொடுத்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே பார்த்துக்க முடியும். ஃப்ரெண்ட்லி இன்டர்ஃபேஸில் வந்து சும்மா ஒரு 4 ப்ராஜெக்ட் மட்டும் மெயினாக காட்டுவாங்க. இதில் ஒரு மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்பை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக 250 ருபீஸ் வந்து பேடிஎம் பேமெண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது வந்து டெலிகாலிங் ஆப் கிடையாது, டேட்டா என்ட்ரி ஆப் கிடையாது. நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்ம வந்து செய்ய போகிறோம். எத்தனை கனவு வந்து நிறைவேறிடும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால பிடிச்ச வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலையை இப்போவே சூஸ் பண்ணி நீங்கள் செய்கிறது மட்டும் தான் பேலன்ஸ். இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள்.